ஹலோ காய்ஸ், சதீஷோட ஆக்டிங்கில் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன சட்டம் என் கையில் மூவியோட ரிவ்யூ பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நம்ம மூவி ரிவ்யூ அண்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டு இருக்கும். ஓகே காய்ஸ், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த ஸ்டோரி ஏற்காடில் ஸ்டார்ட் ஆகுது. சதீஷ் காரில் போய் கொண்டிருக்கும்போது பைக்கில் போகிற ஆளை எதிர்பாராத விதமாக இடிச்சிருவார். இடித்த உடனே ஸ்பாட்லேயே அந்த ஆள் காலி. அதுக்கப்புறம் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் கார் டிக்கிக்குள்ளே அந்த பாடியை போட்டுட்டு உடனே அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. கிளம்பின கொஞ்ச நேரத்துலேயே சதீஷோட காரை போலீஸ் செக்கிங்கில் நிறுத்திடுவாங்க. இதுக்கப்புறம் சதீஷோட லைஃப்பில் நடக்க போகிற எதிர்பாராத சம்பவங்கள்லாம் சட்டம் என் கையில். எனக்கு இந்த படம் ரொம்பவே பிடிச்சிது. ஒரே ஒரு போலீஸ் ஸ்டேஷன், ஒரே ஒரு நைட், இதை சுற்றி தான் இந்த படமே ஓடுது. இந்த மூவியில் தேவையில்லாத சீனுன்னு எதுவுமே இல்லை. அதோட இந்த மூவியில் காமெடி ட்ராக், ஹீரோயின்னு எதுவுமே கிடையாது. சிக்ஸர் என்ற ஒரு குட் ஃபில்ம் எடுத்த சாச்சி தான் இந்த மூவியை டைரக்ட் பண்ணியிருக்காரு. யாருமே யோசிக்காமல் ஒரு கன்செப்டை கையில் எடுத்து ஒரு நல்ல ஸ்க்ரீன் ப்ளே கொடுத்துருக்காரு. இந்த மூவியோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் தரமாக இருந்துச்சு. அடுத்து என்ன நடக்க போகுது என்ன நடக்க போகுதுன்னு இருந்துச்சு. இந்த மூவியில் எனக்கு எங்கேயுமே போர் அடிக்கலை. செகண்ட் ஹாஃபை விட ஃபர்ஸ்ட் ஹாஃப் தரமாக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் லேக்கான மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. ஆனாலும் செகண்ட் ஹாஃப் டீசென்ட் வாட்ச். இந்த மூவியோட பெரிய ப்ளஸ் சதீஷோட ஆக்டிங். சதீஷுக்கு இந்த மூவி இவரோட கரியர் ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். எந்த ஒரு அடல்ட் கண்டென்ட்டும் இல்லாமல் ஒரு த்ரில்லர் மூவி பார்க்குறேன்னு இந்த மூவியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மூவிக்கு நான் கொடுக்குற ரேட்டிங் பாயிண்ட்ஸ் டென்னுக்கு எயிட். கண்டிப்பாக இந்த மூவியை உங்கள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.